அனைவருக்கும் வணக்கம் மழையை தூர ஆரம்பிச்சிருச்சு இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இந்த நான் பேச ஆரம்பிக்கும் போது மழை வந்துடும் போயிருவோம் வகுப்பு ரெண்டு வகையில் தொடங்கிவிட்டேன் இல்லை நம்ம பிள்ளைகள் ஏற்கனவே தொடங்கிட்டாங்க ஐயா அவர் சித்திர மருத்துவர் ஐயா அவர்கள் சிறப்பான உரை நிகழ்த்தி அது ஒரு எண்ணெய் விட பொருத்தமான முறையில் அதை துவக்கி வைத்திருக்கிறார் நான் இப்ப இந்த மழைக்கு இடையில் திருக்குறள் வகுப்பை தொடங்கி வைக்க வேண்டும் என்ற வகையில் எனக்கு எனக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கிற ஒரு திருக்குறளை மனத்துக்கண் மாசிலா நாதல் அனைத்தரன் ஆபண நீர பெற இருந்திருக்கிற அந்த திருக்குறளை சொல்லி தொடங்கி வைக்கிறேன் அதை கூடிய வரையில் பின்பற்றி வருகிறவன் என்ற வகையில் அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி நான் பார்த்திருக்கிறேன் ஒரு பொய் பேசாமல் வாழ்வது என்பதை இயக்க நிகழ்ச்சிகளிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் குறைந்தபட்சம் குடும்பத்துக்குள்ளும் இயக்கத்திற்குள்ளும் பொய் சொல்லாமல் இருக்கு குடும்பத்திற்குள் ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாத குடும்பத்தையே கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கு அது மாதிரி இயக்கத்துக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன செய்திகளுக்கு எல்லாம் போய் சொல்லிக் இதுதான் நம்முடைய அடிப்படையே தகர்த்து விடுகிறது அது ஒரு பின்பற்ற வேண்டிய ஒரு அடிப்படை திருக்குறள் என்று நான் கருதுகிறேன் மற்ற செய்திகளை எல்லாம் நண்பர்கள் பெரியவர்கள் பேசியிருக்கிறார்கள் இப்போது உடனடியாக இந்த வள்ளலார் அந்த பெருமொழியை பாதுகாக்கிற பிரச்சனைகள் எதுவும் இடையிலே இந்த ஒரு நீதிமன்ற ஆணையின் காரணமாக எல்லாம் சரியாக கொண்டிருப்பது போல நான் தளர்ந்து இருக்கக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையை நான் சொல்லுறேன் நமக்கு எல்லாம் தெரியும் வள்ளலார் பணியகத்தினுடைய முயற்சியில் இரண்டு மூன்று போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம் அதனுடைய தொடர்ச்சியாக பார்வதிபுரத்தை சேர்ந்தவர்கள் அந்த குழிக்குள்ள இறங்கி ஒரு மிகப்பெரிய வரலாற்று மிக்க போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள் அதன் பிறகு அந்த பார்வதிபுரம் மக்கள் அவர்களுக்குள்ளாக ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒரு என்ற வகையிலே உருவாக்கி அதன் சார்பிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த பன்னாட்டு மையத்தை அமைக்க கூடாது என்ற கோரிக்கையை தீர்மானமாக நிறைவேற்றி அவர்கள் அனைவரும் சென்று இருக்கிற அந்த செயல் அலுவலர் யூஓவை பார்த்து கொடுத்திருக்கிறார்கள் கொடுத்த பிறகு அந்த மனுவிற்கு யூவோனா அந்த அரசாங்கத்தினுடைய அறிவுறுத்தலில் தான் அந்த யுவோ அப்படியான பதில் தான் கொடுக்க முடியும் அவர் கொடுத்திருக்கிறார் நீங்கள் இந்த சபைக்கு இந்த பெருவெளிக்கு நிலம் கொடுத்ததற்கான ஆதாரங்களோடு வாருங்கள் என்று அவன் அனுப்பியிருக்கிறான் அரசாங்கம் எப்படி இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள நாம் ஓய்ந்திருக்க முடியாது அவர்களுக்கு நாம் ஆலோசனை சொல்லி பல்வேறு ஆதாரங்கள் உண்டு வெறும் பத்திரம் மட்டுமல்ல பல்வேறு ஆதாரங்கள் உண்டு அந்த ஆதாரங்கள் கிடைத்ததை எடுத்து செல்லுங்கள் அதே நேரத்தில் இந்த நிலம் உனக்கு எப்படி வந்தது என்பதை அரசாங்கம் சொல் வள்ளலார் அந்த சபைக்கு இந்த நிலம் எங்கிருந்து வந்தது என்பதை நீ சொல் முதல்ல என்ற கேள்வியை கேளுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறோம் இரண்டாம் தேதி என்று சொல்லுகிறார்கள் அது ஒரு அடுத்த கட்ட நகர்த்து கொண்டிருக்கிறது

நீதிமன்றத்தில் ஒன்று சொல்றான் வெளியில வேற ஒன்று செய்து கொண்டிருக்கிறான் இன்னொரு பக்கத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் வடதூரை விட்டுட்டு அந்த கருமொழிக்கு போக போறான் அப்படி ஒரு செய்தியை பரப்பிட்டு இருக்கிறான் அவனால் வெற்றி பெற முடியாது நான் பின்வாங்க வைப்போம் ஒரு அங்குலம் அவனால முன்னேற முடியாது ஆனால் அது சும்மா இருந்தால் நடக்க நீங்கள் இதனுடைய வடதார் அமைப்புகளுடைய பலமும் பலவீனமும் என்னவென்றால் உறுதியாக பல்லாண்டுகளாக அவரவர்கள் இருக்கிற இடத்தில் பெரும்பாடுபட்டு பசியாற்றல் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ச்சியாக வழிபாட்டு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டினுடைய மூளை எல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது வளர்ந்து கொண்டிருக்கிறது இளைஞர்கள் அதில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் அது அதனுடைய பலம் அதனுடைய பலவீனம் என்னவென்றால் அவர்களுக்குள் ஒருங்கிணைப்பு அவரவர் சொல்வதுதான் நாகப்பெரிய செய்தி போல பேசி கொண்டிருப்பார் எல்லாவற்றிற்கும் நிபந்தனை விதித்துக் கொண்டிருக்க கூடாது ஐயா அவர்களை நான் மறுத்து பேசுகிறா சொல்ல வேண்டாம் மையமாக இதில் இருக்கிறவர்கள் இதில் தொடர்ந்து செயலாற்றுகிறவர்கள் வள்ளதாரருடைய வழியில் புலார் மருத்துவர்களாக இருக்கலாம் ஆனால் புலால் உண்கிற சாதாரண மக்களையும் வள்ளலார் பால் இருத்து கொண்டு போகாமல் இதை காப்பாற்ற முடியாது ஒரு மிகப்பெரிய பணி நமக்கு முன்னால் இருக்கிறது அப்படி செய்யவி செய்யவில்லை என்று சொன்னால் நம்மால் பாதுகாக்க முடியாது புலம்பி கொண்டுருப்போம் அவ்வளவுதான் வள்ளலார் பணியகத்தினுடைய வரலாற்று பாத்திரமே அதுதான் உங்களைப் போன்ற இப்ப ஐயா போன்றவர்கள் எல்லாம் மிக வள்ளலாருடைய தோய்ந்து இருக்கிறவர்கள் அதை பற்றிய மிக விரிந்த அறிவுள்ளவர்கள் உள்ளவர்கள் ஒரு விளைக்காடு கூட எனக்கு கிடையாது ஆனால் ஒருங்கிணைப்பு பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன் ஏனென்றால் காப்பாற்ற வேண்டிய பணிதான் முதலில் காப்பாத்திய பிறகு தான் நீங்க எல்லா விஷயத்தையும் பேசிக் கொண்டிருக்கலாம் அந்த வகையில் என்ன சிக்கல் என்றால் நீங்களும் நம்ம சாதாரணமா பாருங்க அது பன்னாட்டு மையம் சர்வதேச மையம் முதல்ல சொன்னாங்க நீங்க வைய கூட ஃப்ராடு பாருங்க சர்வதேச மையம் என்ன நாம என்ன பொருத்து கொண்டிருந்தா நானே நம்ம கைதாகி மண்டபத்தில் இருக்கும் போது இந்த ஆய்வு செய்கிற போது எப்படி சனாதிகர்கள் உள்ள நுழைவார்கள் எப்படி கவனமாக இருக்க வேண்டும் ஆனால் போய் அவரோட பேசுகிறப்போ அவருடைய குழந்தை அப்படி பார்க்கும் தான் தெரியுது அவன் வைப்பது எதுவுமே சர்வதேச ஆராய்ச்சி மையம் எல்லாம் ஒண்ணு கிடையாது ஒரே ஒரு டிஜிட்டல் லைப்ரரி அந்த வனதார் பற்றிய சில ஆவண படங்கள்

பன்னாட்டு மையம் என்று அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்த போது அவர்கள் பேசியது வேறு ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாத்தி மாத்தி மாற்றி புரிந்து கொடுக்க மற்றதெல்லாம் நம்ம முதல்ல அதை பாதுகாத்த பிறகு உங்களுடைய எல்லா வேலைகளையும் செய்ய முடியும் அவன் என்ன சொல்றான் முதல்ல இப்ப நீங்க பஞ்சு சொன்னாரு எல்லாம் போய் அங்கே இணையான கடலூர்ல போய் பார்க்கும்போது அவன் முதல்ல அவனுடைய வெளியிடப்பட்ட அந்த மேப் என்ன சொல்லிச்சு கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு ஏக்கர்ல கட்டடம் கட்ட போறாங்கிற மாதிரிதான் அது முதல்ல வந்துச்சு அதன் பிறகுதான் நம்ம பயந்து போய் அதை துடிக்கி போய் பேசணும் முதல்ல நம்முடைய சுப்பிரமணிய சிவா அவருடைய சொந்தமான அகவுளி அந்த ஊடகத்தில் அவர் அதை சுருக்கமாக பேசினார் அதன் பிறகு நம்முடைய முருகன் பேசி ராஜா அதை அவருடைய அந்த ஊடகத்தின் வழியாக வெளியிட்ட பிறகுதான் உலகம் முழுவதும் போனது அதற்கு பிறகு ஒவ்வொருவராக அதில் இணைந்தார்கள் அப்போது அறுபத்தி எட்டு ஏக்கர் என்பதுதான் அவர்களுடைய மூலமாக தெரிஞ்ச செய்தி அதை இணைத்துக் கொண்டுதான் அவர்களை பார்ப்போம் அந்த இணையான நாங்கள் வந்து ஒரு பத்து பத்து ஏக்கர் பன்னெண்டு ஏக்கரில் பண்ண போகிறோம் அப்படின்னாரு பதில் நம்ம கொடுத்துருக்குறேன் அதன் பிறகு அதனுடைய இந்த பூமி பூஜை ஒரு கால் கோல் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பழக்கத்திற்கு மாறாக அதை நடத்தினான் நமக்கு தெரியும் இங்க வந்து ஒரு பக்கத்துல போய் ஒரு ரெண்டு ரெண்டு லெட்டரிங் திறந்து விட்டா கூட திராவிட தளபதி மு க ஸ்டாலின் அங்க இருந்து வருவார் சூரடி ஓட்டுவான் எல்லாம் விளம்பரம் போடுவான் சத்தம் சத்தம் என்ன நடக்குதுன்னு தெரியாது அங்க பார்வதிபுரம் மக்கள் அந்த தகவல் தெரிஞ்சு சொல்லி முருகன் எல்லாம் அங்க போய் சுப்பிரமணிய சிவாலாம் போய் மணிமாறன் எல்லாம் போய் நிற்கும் போது அங்கே இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நண்பர்கள் அங்க வந்து நின்றுட்டு போராட்டம் நடத்தி ஒரு பெரிய தகராறது இருக்கு அப்ப ஏதோ ஒரு கட்டணத்தை திறக்கிற மாதிரி அங்கிருந்து காணொலியில திறக்கிறார் இந்த மாவட்ட மந்திரி எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அந்த விழாவில் கலந்து கொண்டவர் செய்தியாளர் என்ன சொன்னாரு மூணு புள்ளி எட்டு ஏக்கர் தான் அடிக்க போறோம் மற்றதெல்லாம் வெளியில பண்ண போறோம் சொன்னார் நாம் அந்த வடதா பணியகத்தின் சார்பில் ஒரு போராட்டத்தை நடத்தினோம் கைதானோம் அந்த செய்தியெல்லாம் தொடர்ந்து சொன்னார்கள் பிறகு அடுத்த கட்டம் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அறிவித்து நாம் தமிழர் கட்சியும் நம்முடைய தெய்வ தமிழ் பேரவை வள்ளலாற்பணியாகும் இணைந்து ஒரு போராட்டத்தை அறிவித்தோம் மிகப்பெரிய கடுபடி எங்க தென்காசியில கைது பண்றான் திருவரம்பூர்ல கைது பண்றான் வீட்டு காவல்து வைக்கிறான் நம்முடைய தோட மணியரசன் அவர்களை வீட்டை விட்டு வெளியே வராம அப்படியே வரிசை அணிக்க வச்சிருக்கிறான் அவரு நம்ம தோழர் போய் கேக்குறாங்க ஐயா வெளியில வந்தாங்க கைது பண்ணதுக்கு உத்தரவு நான் வெளியே வர கைது பண்ணிக்க அது என்ன வீட்டுக்குள்ள என்ன வச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்னு நிதானமா சாப்பிட்டு கிளம்பி கைதாக போறாரு அதுக்கடையில வேற வேற விஷயங்கள் வந்து வச்சுக்க அந்த நேரத்தில் தெய்வத்தமிழ் பேரவையைச் சேர்ந்த சத்யபாமா அம்மையார் அவர்கள் அவங்க நீங்க இருந்து போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம் காலையில தில்லை கோயில்ல வழிபாடு நடத்தி விட்டு மாலையில் இந்த போராட்டத்தில் பறந்து அவன் வந்தாங்க அந்த காலையில் அந்த போராட்டத்தை ஒரு காரணங்களால் நிறுத்தி நிறுத்தி வேற தேதிக்கு தள்ளி வைப்போம்னு அறிவிச்சோம் ஆனால் தில்லை கோயிலில் அவர்கள் ஏறி பாடுவதற்கு காவல்துறை பாதுகாப்பு ஏன்னா தீட்சிதர்கள் அடாவடி பாடிவிட்டு கீழே வந்த உடனே ப்ரீவென்டிவ் அரெஸ்ட் வடலூருக்கு போகிறார்கள் எனவே முன்கூட்டியே கைது செய்கிறோம் என்று அவர்கள் வந்தவர்கள் எல்லாரையும் அந்த வண்டியோடு அழைச்சிட்டு போய் மடவத்தில் தங்க வச்சிருந்தான் அப்ப அந்த அம்மையார் என்ன எனக்கு நீயே பாதுகாப்பு கொடுக்குற பாதுகாப்பு கொடுத்தவொடனே என்ன கைது பண்ணிட்டு போறான் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க இந்த சேகர் பாபன் அந்த அமைச்சர் இருக்கிறாங்க அவங்க அடிக்கடி அவங்களோட பேசிட்டு இருப்பாங்க அந்த அம்மையார் அவருக்கு கடிதம் அந்த மெயிலில் அனுப்புகிறாங்க அனுப்புனவொன்னே அவர் என்ன சொல்றாரு நீங்க வாங்கம்மா நாங்கள் இதை விளக்குறோம்

எடுக்க போறோம் ஏற்கனவே இந்த இதனுடைய ஒண்ணு அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி இருக்கு அதை எடுக்கணும் அல்லது சிட்கோவுக்குன்னு கொடுத்து சும்மா கணக்கு இடத்த எடுக்க போறோம் அப்படின்னு அவன் சொல்றான் இப்ப கூட போனோம் மூங்கிலடியா அவர் அவரும் தெய்வ தமிழ் பேரனுடைய செயற்குழு உறுப்பினர் அவர் கேட்கிறாரு ஏ பத்து ஏக்கர் பன்னெண்டு ஏக்கர் அங்க அடிக்கிறேன் இந்த மூணு ஏக்கரை அங்கேயே எடுத்து போகல இடியா போட்டு தொந்தரவு பண்றீங்க அப்படின்னு கேட்கும் போது உங்கள்கிட்ட நான் விளக்கம் சொல்ல கூப்பிட்டு தவிர விவாதம் செய்ய அழைக்கவில்லை அப்படின்னு நல்லா சட்டம் போடுறான் சேகர் பாபு என்ன ரெக்கார்ட் இருக்கு அவன் என்ன முயற்சி பண்றான்னா இவர்களை அழைத்து இவர்கள் ஏற்பார் ஏற்பர் மாதிரி ஏதாவது ஒரு ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்கன்னா அதை ரெக்கார்ட் பண்ணி கோர்ட்ல போடலாம் நம்ம செய்யலாம் சும்மா யோக்கியமா பண்ணல இவர்கள் அது தெரிந்து அதை கடுமையா பேசின பிறகு அவனுடைய திட்டம் பழிக்கவில்லை இப்ப என்னாவது முதல்ல அறுபத்தி ஏக்கர் எடுக்கிறேன் அப்புறம் பத்து ஏக்கர் தான் அப்புறம் பன்னெண்டு ஏக்கர் தான் இப்ப மூணு புள்ளி எட்டு ஏக்கர் தான் கோர்ட்ல என்ன சொல்றான் பத்து ஏக்கரை பத்தி ஒரு வார்த்தையும் கிடையாது அப்படியே வீட்டுல கோர்ட்ல நம்ம வழக்குல எதிர் எதிர் அரசாங்கத்தை சார்பில் கொடுத்திருக்கான பதில் உரை அதுல மூணு புள்ளி எட்டு ஏக்கர் தான் சொல்றேன் மூணு புள்ளி எட்டு ஏக்கரு அது வந்து சபையை மறைக்காது ஜோதியை மறைக்காது தான் வைப்போம் அப்படின்னா பல மாதிரி ஏட்டரை போறான்னு அர்த்தம் மூணு புள்ளி எட்டு ஏக்கர்ல இவ்வளவு செய்ய முடியும் ஐநூறு பேர் அமரக்கூடிய ஒரு அரங்கம் நூத்தி ஐம்பது பேர் அரங்க அமரக்கூடிய ஒரு விவாத ஒரு விவாத அரங்கம் மாதிரி பேர் இதில் இதில் டிஸ்கஸ் பண்ணுவாங்க அதில் கூட்டம் பேசுவாங்க இது என்னது இந்த பூனைக்கு போகிறதுக்கு குட்டிக்கு போகிறதுக்கு ஒரு தனித்தனி ஓட்ட போட்டாங்கிற மாதிரி இதுக்கு தனியாக அரங்கம் அதுக்கு ஒரு தனியாக அரங்கம் இது இவ்வளவும் பண்ணுவாங்க ஐநூறு பேர் அமரக்கூடிய அரங்கம் நூத்தி பேர் அமரக்கூடிய அரங்கம் அப்புறம் ஒரு லைப்ரரி அப்புறம் வந்து முதியோர் இல்லம் மருத்துவமனை எல்லாம் செய்வான மூணு மொழியை கேட்கறதுல

அங்க விடாம ஏன் உள்ள வரான் அப்படின்னா அதை விட ஆழமான தீய நோக்கம் இருக்கிறது என்பதுதான் சொல்ல வர இந்த வள்ளனாருடைய சன்மார்க்கம் என்பது ஒரு செக்குலர் ஸ்பிரிச்சுவலிசம் மத சார்பற்ற ஒரு ஆன்மீகம் ஆன்மீகம் என்று சொன்னாலே மதம் சார்ந்தது சமயம் சார்ந்தது தான் புரிந்து கொள்ளப்படுகிறது ஆனால் வள்ளலாருடைய ஆன்மீகம் என்பது சமய சார்பற்ற ஒரு ஆன்மீகம் அப்படியானால் இது வேறு யாரையும் விட இந்த திராவிட வாதத்திற்கு சேலஞ்சா சரிதான் ஒரு கோட்பாடு ரெண்டு எதிரிய நம்ம சந்திக்கிறோம் ஒரு பக்கம் வள்ளலாருக்கு காவி உடை போட்டு வள்ளலாருக்கு சனாதன பட்டம் கொடுத்து அவர் தான் உச்சபட்ச சனாதனி என்று சொல்லக்கூடியவன் ஆளுநராக இருக்கிறான் கவர்னராக இருக்கிறான் அவளுக்கு இன்னும் பதவி நீட்டிப்பு கொடுக்கலாமான்னு பேசிட்டு இருக்கிறான் இன்னொரு பக்கம் இந்த சாரமான செய்தியை தெரியாமல் மறைப்பதற்கு எல்லா விஷயங்களும் செய்யலாம் நீங்க அப்படி ஒரு கட்டணம் என்ன பண்ணுவான் இயல்பா புத்தி என்ன அங்க ஒரு கலைஞர் நூற்றாண்டு வளைவுன்னு வைப்பான் இப்ப இல்லையா ஸ்டாலினுக்கான ஒரு மன்றம் வைப்பாங்க அது ஒரு ஒரு கட்டணத்துக்கு ஸ்டாலின் பேர் வைப்பாங்க பேரப்பட வைப்பான் மொத்த நாடே அவளுக்கு வச்சிருக்கானுங்க அப்ப இவ்வளவு சிக்கல் எழுப்பி மாட்டோம் இதுல என்னன்னா அரசியல் எல்லாம் பேசக்கூடாது இப்ப நம்மளே பேசிட்டு இருப்பேன் இந்த சன்மார்க்கத்தில் இருக்கிறவரே வெறும் பஜனை பாடுற கூட்டம் இல்ல வலுதாரம் அப்படி இல்ல சித்ததிகார அவர் சொன்னார்னா அன்னைக்கு இருக்கிற அதிகார மையத்தை கேள்வி கேட்டார் அதனால அப்படி எல்லாம் இல்லாம நம்ம ஒதுங்கி நின்றுட்டு உபதேசம் பண்ணிட்டு ஆகாது அது என்ன ஒரு சொல்றது வந்து சங்கடமா இருக்கலாம் ஆனா இப்படி செய்யவில்லை தான் பாதுகாக்க முடியாது நான் நம்முடைய பலம் தொடர்ந்து செயல்பட்டு மட்டங்கள் நிறுவனங்கள் நடந்து பல இடத்துல கட்டணங்கள் கட்டி கூட செயல்பட்டு செயல்பட்டு அது அதனுடைய பலம் அதனுடைய பலவீனம் ஒருங்கிணைப்பே கிடையாது ஒருங்கிணைப்பு இல்லைங்கிறது இயல்பாக அறியாமையில மட்டுமில்லை ரொம்ப தெரிஞ்சதுனாலே இருக்குது ரொம்ப தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்சதுதான்

இப்ப நீங்க வந்து மனித சமத்துவம் அல்ல உயிர்ம சமத்துவம் பேசி வர இன்னைக்கு உலகத்துல மாடர்ன் அரசாங்க சட்டத்திலே பூச்சிகளுக்கும் புழுக்களுக்குமான உரிமையை இந்த அரசாங்கம் பாதுகாக்கும் சொல்லி வச்சிருக்கிறான் இப்ப ரைட் டுவெண்ட்டி ஒன் வச்சிருக்கா மனித சொல்லியிருக்கான் ஆனா சில நாடுகள் அதுக்கு போயிருக்கான் எப்ப இப்பதான் எல்லாம் ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள வரலாறு எப்ப சொன்னாரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னு சொல்லிட்டாரு அந்த செய்தியை முதன்மைப்படுத்தணும் நமக்கு வந்து என்னன்னா நம்ம நான் பாக்குறேங்க நான் பார்க்காதன்னு சொல்லுங்க நம்மால் சோல் போட்டு இருக்குது அப்படியே ரெண்டு பேச்சா வந்து உட்காம நான் பார்த்துருக்கிறேன் இவருக்கு விரும்பாம இருக்கலாம் அப்படி வரலன்னா நீ வராதான்னு சொல்லணும் இல்ல அவருக்கும் போடுறாரு இவருக்கும் போடுறாரு அது முடியல ஐயா இது என்ன பேச்சுங்கிற அப்ப இந்த இதை முன்னெடுத்து போவதற்கு நீங்கள் இவர்கள் மொத்த குத்தகை மாதிரி இருந்தாங்க நீங்க ஒரு பெரிய சேலஞ்சான காலத்துல வந்து அவருக்கு விடல மிகப்பெரிய பஞ்சம் எங்க பார்த்தாலும் சாதி சண்டை மத அந்த கன்வர் சண்டை காலம் அந்த பீரியட்ல நீங்க வந்து இதை எதிர்க்கிறவர்கள் பாத்தீங்கன்னா ஒண்ணு நேரடியா நாத்திகள் தான் இந்த மடங்கள் எல்லாம் ஏற்கனவே அப்படியே இந்த ஆரியத்துவத்தோட போயிட்டாங்க சமாளித்து நிற்பது என்பது ஒன்று நாட்டிகர்கள் அல்லது கிறித்துவ பாதிரியார்கள் இதுதான் பசியாற்றுவது கல்வி கொடுப்பது சாதி வேற்றுமை இல்லாமல் எல்லாரையும் வரைப்பது என்பதெல்லாம் இவங்க தான் இருந்தாங்க அந்த இடத்தில் தான் அந்த இடைவெளியை நிரப்பியவர் வரலாற்றிலே வரலாற்றினுடைய ஒரு பாத்திரத்தை வகித்தவர் வந்தலாரு அதனாலதான் இந்த இந்த தமிழர் இனத்தினுடைய மர்ம ரஞ்சியோட மூலவர் வள்ளலாறு சொல்றோம் பெணாயஸ் அன்சன் உலகத்துல பதினாறாவது நூற்றாண்டு பதினாறாம் நூற்றாண்டுல வந்து ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவுல தமிழ்நாட்டுல பத்தம்பதாம் நூற்றாண்டு தான் வந்து ஏன்னா நீண்ட காலமாக நம்ம அயலாருக்கு அனுப்பிப்பட்டுள்ளதுனால தாவரமாதான் வந்துச்சு அதனுடைய தொடக்க புள்ளிவாய்

வரலாறு இந்திய வரலாறு அப்படின்னு சொன்னா வட இந்திய வரலாறு தான் சொல்லுவான் இப்ப நம்மளை பத்தி சொல்றா தென்னிந்திய வரலாறு தனியா பாடம் முடிச்சு படிக்கணும் படிக்கணும் பேரரசர்கள் சொன்னா ராஜராஜன் வரவே மாட்டாங்க இதுதான் அப்படி இருந்த இடத்தில் இன்றைக்கு அது தொடர்ந்து இல்லை இப்ப நீங்க வளலா என்பது இவங்க எல்லாரையும் விட மிக அட்வான்ஸ் ஆனவர் ஆனா தமிழ்நாட்டுக்குள்ளேயே புட்டமர்த்தி சாய்பாபா தெரிஞ்சிருக்கிற அளவுக்கு வளலா தெரியுதா இதை முன்னெடுத்து செல்வது என்பதுல ஒருங்கிணைப்பு இருந்தால் தான் முடியும் நம்ம ஐயா சுந்தரராஜன் அவர் வந்து ஒரு செயல் என்பதே சிறந்த சொல் என்பதற்கான அடையாளம் தான் ஐயா சுந்தரராஜன் அவர் செயல்பாடுதான் இந்த வயதில் அவருடைய பெயர் நான் சிவாண்டு சொல்றேன் இதெல்லாம் முன்னதாக வச்சுக்கணும் பறக்கிறார் பாருங்க எங்க நிற்கிறாரே தெரியாது நீங்க வந்து இவருடைய அந்த பழக்க வழக்கம் இவருடைய ஆளுமையின் காரணமா ஒரு போன் அடிச்சாருன்னா அதற்கான மரியாதை என்பது அதிகம் ஐயா நீங்க எவ்வளவு பேர் வந்துடணும் இன்னும் ரூபாய் கொடுத்துடணும் அப்படின்னா கேள்வியே கிடையாது கொடுத்துட்டு நான் பார்க்கணும் இல்லை ஏன் அப்படி ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு விடாப்படியான நேர்மை இந்த செயல்பாடு உள்ளவர்கள் இந்த ஒருங்கிணைக்கிற புள்ளியாக வள்ளலார் பணியாக இருக்கிறது என்ற உண்மையை புரிந்து கொண்டவர் இதுக்கெல்லாம் பெரிய சாயம் பூசிக்கிற வேலைக்காக வள்ளதார் பணியகம் தான் ஒருங்கிணைக்க முடியும் இந்த இந்த அரசாங்கத்தினுடைய ஆக்கிரமிப்பு நடவடிக்கையினுடைய ஒரு ஒரு துணை விளைவாக ஒரு நல்ல விளைவு என்னவென்றால் நம்ம எல்லாம் ஒருங்கிணைச்சிருக்கிறோம் அறிமுகம் இல்லாத வள்ளதார் தான் இந்த போராட்ட அறிமுக யாரும் அப்பதான் மண்டபத்தில் கைதாயம் வச்சதுதான் நமக்கு சந்தோஷம் ஏன்னா அப்படியே விட்டுருந்தான்னா அப்படியே யார் யாரும் தெரியாமல் போயிருப்பான் மண்டபத்தில் வச்சு ஒரு நாள் புள்ளா வச்சால் மறுநாள் ஒருத்தர் ஒருத்தர் பழகிட்டு ஊருக்கு ஒரு அட்ரஸ் அட்ரஸ் வாங்கிட்டு ஃபோன் வாங்கிட்டு பல பேர் வந்தாங்க இந்த ஒருங்கிணைப்பை செய்யவிட்ட செய்யவில்லை என்று சொன்னால் ஒன்று இப்போது வந்திருக்கிற ஆபத்தை பாதுகாக்க முடியாது என்பது மட்டுமல்ல எதிர் இந்த எதிர்காலத்தில் இதை பரப்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது ஒரு பன்முகம்பட்ட தன்மையில் இதை முன்னெடுத்து போக வேண்டிய அவசியம் இருக்கிறது நீங்கள் வந்து பகவத்கீதை இந்த மாதிரியான வடநாட்டு ஆன்மீகம் தான் இந்தியாவின் ஆன்மீகம் என்று சொல்லப்படுறதற்கு ஒரு எதிர்நிலையில் ஒரு சேலஞ்சான ஒரு லிட்ரேச்சர் சொன்னா திருக்குறள் தான் அதை முதலில் அடையாளம் வளர்த்தார் நீங்க வந்து இந்த திராவிட இயக்கம் அது அந்த தமிழகம்னு கொண்டு வரும்போது அந்த அவர்கள் காந்தி அவங்க எல்லாம் வந்து பகவத்கீதையை தான் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கான ஒரு பிலாசபியா முன் வச்சிருந்தாங்க இங்கே வந்து மாற்றாக திருக்குறளை திருக்குறளைத்தார்கள் திருவள்ளுவர் வைத்தார்கள் திருவள்ளுவர் படம் என்பதெல்லாம் அப்போதுதான் முறைப்படுத்தி வரையப்படுத்தி ஏற்றுக்கொள்ளப்பட்ட வகையில் அவருக்கான பிறந்தநாள் இதுவாகத்தான் இருக்கும் இந்த ஆண்டு தொடங்க வேண்டும் என்பதுதான் மறைமலிகள் அவர்கள் தலைமையில் அதுக்கான அறிஞர்கள் எல்லாம் முயற்சித்தார் இதெல்லாம் ஒரு காலம் இது இதெல்லாம் வருவதற்கு முன்னால் ஒரு தொடக்க புள்ளியாக இருந்தவர் அடையாளம் கண்டு அறிமுகம் செய்தவர் திருவள்ளுவரை வல்லதாத்தான் ஏனென்றால் எல்லா சமத்துவத்திற்குமான தொடக்க புள்ளியாக திருக்குறள் இருக்கிறது எனவே அப்படிப்பட்ட வகையில் இப்ப வந்து நம்ம ஐயா அவர்கள் நிறைய உரைகளை சொன்னாங்க நான் ஒரே ஒரு நெகட்டிவா சொல்கிறேன் பரிமேலகர் உரையை எடுத்துக்கொண்டு திருக்குறள் வகுப்பு நடத்த பரிமேலகர் உரையை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற மற்ற அறிஞர்கள் முடிவு செய்யக்கூடிய வகையில் செய்யுங்கள் சிறப்பாக இந்த திருக்குறள் வகுப்பு நடப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்